நிறைய நண்பர்கள் என்னிடம் அடிக்கடி கேட்ட கேள்விகள், செவ்வாய் கிரகத்தில் காற்று உள்ளதா என்றும், அதே போல அங்குதான் காற்று இல்லையே, அப்போது எப்படி பாராசூட் விரிந்தது என்றும், அடுத்து செவ்வாய் கிரகத்தில் எப்படி காற்று வீசும் சவுண்டு பதிவு செய்யப்பட்டது என்றும் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. சரி வாங்க அந்த கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நான் மோகன்ராஜ். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டெலஸ்கோப் வெரி லைட் வெயிட். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டர் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன ஹைட் வேணுமோ அதை ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். எந்த ஆங்கிளுக்கு வேணாலும் இதை நீங்கள் 360 டிகிரி ரொட்டேட் பண்ண முடியும். I think வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் eyepieces, erecting eyepiece, 3 different eyepieces கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூன் ஃபில்டர் ஃப்ரீயாக வரும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஃபுல் மூன் டே அன்றைக்கி நிலாவை கிளியராக பார்க்கலாம். அக்சசரி ட்ரேலன் உங்களோட அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும். இந்த 1 வீக் ஆஃபராக இப்போ நாங்கள் 1000 ருபீஸ் இருக்கக்கூடிய மொபைல் ஹோல்டரை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இந்த டெலஸ்கோப் கூட தரோம். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு டெலஸ்கோப் வேணும்னா இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சுமார் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டவரை எவ்வளோ கிளியராக காட்டுது பாருங்கள். சனி கிரகத்துடைய வளையத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூபிட்டரோட 4 துணை கிரகங்கள் பார்க்கலாம். ஓரியன் நெபுலா பார்க்கலாம்.
செவ்வாய் கிரகத்தில் காற்று உள்ளதா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலை பார்க்கலாம் வாங்க. நம்மில் நிறைய பேர் காற்று என்பது ஆக்சிஜன் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் காற்று என்பது ஒரு வாயு கலவை, அதாவது carbon dioxide, nitrogen, argon, oxygen, water vapour, மேலும் சில. இவைகள் ஒன்று சேர்ந்ததுதான் காற்று. இதில் எதன் பங்கு அதிகமாக ஒரு கிரகத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்தே உயிரினங்களின் உயிர் வாழ்க்கை சாத்தியப்படுவதும் சாத்தியப்படாமல் போவதும். நம் பூமியில் 78% நைட்ரஜன், அதன் பின் சுமார் 21% ஆக்சிஜன், அதன் பின் ஆர்கான், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயு கலவைகள் குறைந்த அளவில் நம் பூமியில் காணப்படுகிறது. இவற்றுள் ஆக்சிஜன் 21% இருப்பதால் நம்மால் பூமியில் உயிர் வாழ முடிகிறது என்பது நமக்கு தெரியும். அதே போல அங்கு மிக சுலபமாக காற்றை சுவாசிக்கவும் முடிகிறது. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் அப்படி அல்ல. 95% கார்பன் டை ஆக்சைடு, 3% நைட்ரஜன், 1.6% ஆர்கான், அதன் பின் வெறும் 1% குறைவாக ஆக்சிஜன் உள்ளது. மேலும் carbon monoxide, water vapour, methane, மேலும் சில வாயு கலவைகள் கலந்த காற்று உள்ளது செவ்வாய் கிரகத்தில்.
அதே போல செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டல அடர்த்தி மிக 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 குறைவு, வெரி தின். எந்த கிரகத்தில் வளிமண்டலம் உள்ளதோ அந்த கிரகத்தில் காற்று இருக்கும். வளிமண்டல அடர்த்தியை பொறுத்துதான் காற்றின் தன்மையும் மாறுபடுகிறது ஒவ்வொரு கிரகத்திலும் வெவ்வேறு விதமாக. மேலும் செவ்வாய் கிரகத்தில் ஆக்சிஜன் மிகவும் குறைவாக உள்ளதால் தான் நம்மால் அங்கு சுவாசிக்க முடிவதில்லை. உடனடி மரணம் ஏற்படும் அங்கு. ஆனால் காற்று என்ற ஒன்று செவ்வாய் கிரகத்தில் உள்ளது என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்வது அவசியம். எனவே காற்று என்பது பல வகையான வாயு கலவைகளின் கூட்டு இணைவுதான், கேஸ் மிக்சர் தான் காற்று. எனவே செவ்வாய் கிரகத்தில் காற்று உள்ளது, ஆனால் அது நமக்கு ஏற்றதல்ல. இப்ப சொல்லுங்க, செவ்வாய் கிரகத்தில் பாராசூட் விரியுமா விரியாதா? ஆம், கண்டிப்பாக விரியும். சரி, இதோ இந்த ஆடியோவை கேளுங்கள். இந்த சவுண்ட் செவ்வாய் கிரகத்தில் பதிவு செய்யப்பட்டது பெர்சிவரன்ஸ் ரோவரால். இதோ உங்களுக்காக அந்த சவுண்ட். இதில் தொடர்ச்சியாக டிக் டிக் என்று கேட்கும் சப்தம் பெர்சிவேரன்ஸ் ரோவரில் இருந்து செவ்வாய் கிரகத்தில் இருக்கும் பாறைகள் மீது லேசர் இம்பேக்ட், அதாவது லேசர் மோதும் போது ஏற்பட்ட ஒலியை தான் ரோவரில் அட்டாச் செய்திருந்த மைக்ரோஃபோனில் அந்த ஒலி பதிவானது. அதைத்தான் நாம் கேட்டோம். இந்த சவுண்ட் ரோவர் தரை இறங்கி 12 நாட்கள் ஆன போது பதிவானது. கிட்டத்தட்ட 30 லேசர் இம்பேக்ட் சவுண்டு அங்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த லேசர் இம்பேக்ட் மூலம் செவ்வாய் கிரகத்தின் புவியியல் தன்மை பற்றிய தகவல்கள் பெற முடியும் என்பதனால்தான் இந்த முயற்சி. அடுத்து மார்ஸ் பெர்சிவேரன்ஸ் ரோவர் சரியாக பிப்ரவரி 22, 2021 அன்று தனது 4 நாட்களை வெற்றிகரமாக கடந்திருந்த போது அந்த 4வது நாளில் சூப்பர் கேம் அருகில் இருக்கும் மைக்ரோஃபோன் செவ்வாய் கிரகத்தில் வீசும் காற்றின் சப்தத்தை பதிவு செய்தது. Wind on Mars. இதோ அந்த சவுண்டையும் கேளுங்கள். அடுத்து நாசாவின் பெர்சிவேரன்ஸ் ரோவர் தரை இறங்கி 18 மணி நேரம் கழித்து தனது மைக்ரோஃபோன் வழியாக செவ்வாய் கிரகத்தின் உள்ளே சத்தம் எப்படி இருக்கும் என்று பதிவு செய்தது. ஒருவேளை நாம் அங்கிருந்தாலும் இப்படிதான் சத்தம் வருவதை உணர்வோம். ஆனால் இந்த சத்தம் நம் காதுகளை இறுக்கமாக 2 கப் வைத்து மூடினால் எப்படி கேட்குமோ அப்படி ஒரு சத்தம்தான் இந்த ஆடியோவில் கேட்கப் போகிறோம் நாம். சரி வாங்க, செவ்வாய் கிரகத்திற்கு உள்ளே சவுண்ட் எப்படி இருக்கும் என்று கேட்கலாம். இதோ உங்களுக்காக.
இதன் மூலம் நிச்சயமாக செவ்வாய் கிரகத்தில் காற்று வீசுகிறது என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதே போல செவ்வாய் கிரகத்தில் உருவாகும் சப்தத்தை நம்மால் எளிமையாக கேட்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.